போல மனம் படைத்த மன்னவனே.
கருப்பு எம்ஜிஆர். எம்ஜிஆரில் வந்து நான்லாம் வந்து எம்ஜிஆரை பார்த்ததில்ல.
ஒரு கழுகு வட்டமிட்டுருக்குன்னா கலைஞர் ந நினைவிடத்தையோ அம்மையார் ஜெயலலிதா அம்மையார் நினைவிடத்தையோ பார்க்கணுன்னு தோணலை.
வணக்கம். அதாவது கருப்பு எம்ஜிஆர். எம்ஜிஆரில் வந்து நான்லாம் வந்து எம்ஜிஆரை பார்த்ததில்ல. ஆனால் எனக்கு தெரிஞ்ச எம்ஜிஆர் விஜயகாந்த் ஒருத்தர் தான் கேப்டனு. ஏன்னா கேப்டன்ற வார்த்தை வந்து தனக்கு பின்னாடி எத்தனை ஃபாலோ இருக்கிறாங்களோ அவங்க தான் கேப்டன், அவங்க தான் லீடரு. ஆனால் இன்றைக்கி வந்து விஜயகாந்த் இருந்தாலும் சரி இல்லை இருந்தாலும் சரி பதினஞ்சு லட்சம் பேர் வந்திருக்கிறாங்கன்னா சாதாரண விஷயம் இல்லை. ஒரு மனிதனை வந்து இறக்கும்போது எத்தனை பேர் வந்தாங்கன்னு சொல்லி பார்க்கறது தான் சொல்லுவாங்க. அதில் பார்க்கும்போது எல்லா உலகமே வியந்த அளவுக்கு நம்ம கேப்டன் ஐயா இருந்திருக்கிறாங்க. அவங்க வந்து இன்றைக்கி இல்லைனாலும் அவங்க நினைவாக நாங்களாக இருக்கிறோம். இங்கே வந்து நாங்கள் பசுமை குழு மற்றும் எம்ஜிஆர் பல்கலைக்கழகத்தின் வணிகவியல் சார்பாக ஒரு சிறு வேண்டுகோள், இங்கே மரம் நடலான்னு இருக்கிறோம். அதுக்கு வந்து எங்களுக்கு ஒத்துழைப்பு தரத்திற்கு அனைவரிடமும் கொடுக்குற நிற்கிறாங்க. ஸோ இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்தி கொடுப்போம்.
அண்ணியார் நன்றி தெரிவித்து
அந்நியார் அவர்களுக்கும் அவங்க குடும்பத்தின் அனைவருக்கும் ஆழ்ந்த வணக்கத்தையும் இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இரங்கல் இரங்கல்.
அந்த வானத்தை போல மனம் படைத்த மன்னவனே, பனி துளிய போல குணம் படைத்த தென்னவனே, மஞ்சளிலே ஒரு நூல் எடுத்து விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டுன்னு சொன்னது யாரு? அது மன்னவன் பேரு. அந்த வானத்தை போல மனம் படைத்த மன்னவனே, பனி துளிய போல குணம் படைத்த தென்னவனே. நெஞ்சம் என்ன கூடு அதில் நெருப்பு வைத்ததாறு, துன்பம் வந்த போதும் அதை துடைப்பதிங்கு யாரு? கலங்கும் போது சேரு அது தெளியும் போது நீரு, கடவுள் போட்ட கோடு அதை திருத்த போவதாறு? வெந்த பொண்ணோ ஆறிடுமா, வேதனைதான் தீர்ந்திடுமா? விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டுன்னு சொன்னது யாரு? அது மன்னவன் பேரு. அந்த வானத்தை போல மனம் படைத்த மன்னவனே, பனி துளிய போல குணம் படைத்த தென்னவனே, மஞ்சளிலே ஒரு நூல் எடுத்து விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டுன்னு சொன்னது யாரு? அது மன்னவன் பேரு.
என்னென்னா, தலைவனுடைய மறைவுன்னு எனக்கு பெரிய வருத்தம் தான். அதே நேரத்தில் வந்து நான் இவரை வாழும்போது ஒரு வள்ளலாராகவும் ஒரு முத்துராமலிங்க தேவராகவும் தான் பார்த்தேன். ஏன்னா இன்றைக்கி அவரோட இறப்பில் ஒரு கழுகு வட்டமிட்டுருக்குன்னா, முத்துராமலிங்க தேவருடைய இறப்பில் ஒரு மயில் கூடவே வந்து இறுதி சடங்கு வரைக்கும் இருந்தது வந்து எல்லாருக்குமே தெரியும். ஒரு வள்ளலார் இன்றைக்கி உயிரோடு இருக்காருன்னு நான் நினச்சின்னு இருந்தேன். அத்தனை பேருக்கு பசியாத்திருக்காரு. இன்றைக்கி இறந்துட்டார். இல்லைனாலுமே எல்லாருக்கும் அது நடக்கும், ரெகுலராக நடக்கும். இப்போ எப்படி வடலூரில் வந்து கடலூர் மாவட்டத்தில் வடலூரில் தைப்பூச நிகழ்ச்சி பெருசாக நடத்துகிறாங்களோ அந்த மாதிரி இது தினம் தினமும் இங்கே வந்து அன்னதான நிகழ்ச்சி நடத்துறது ஒரு வள்ளலார் உயிரோடு இருக்கிறதா நினச்சிருந்தோம். இருந்தாலும் பிரச்சனை இல்லை. அவர் இந்த உணவு மூலிமா எல்லார் மனசுலேயும் வயிறு நிறைஞ்சு மனசு நிறைஞ்சு எல்லார் மனசுலையும் வாழ்ந்துட்டு தான் இருப்பார். இதில் வந்து பெருசாக அரசியல் கருத்து நான் பெருசாக சொல்ல விரும்பலை. மக்கள் வந்து கொஞ்சமாச்சும் வந்து அந்த பகுத்தறிவை பயன்படுத்தணும். ஏன்னா பகுத்தறிவுன்றதே வந்து எது சரி எது தப்பு அப்படின்றத, இல்லைன்னா மிருகத்துக்கு நமக்கும் வித்தியாசம் இல்லாமல் போயிடும். அந்த பகுத்தறிவை பயன்படுத்தாமல் கொஞ்சம் கூட ஒரு உண்மையான தலைவனை இழந்து இன்றைக்கி நாமளும் வந்து ஏமாந்து ரொம்ப பின்தங்கியிருக்கோம். இதை கருத்தில் கொள்ளணும். இல்லைனாக்கா நம்ம இன்னும் பின்னாடி போயிடுவோம். ஒரு பக்கமாகவே, அதாவது பொருளாதாரமும் சரி, ஒன் சைடாக ஒரு அரசியல்வாதி, யாரையும் குறிப்பிட்டு சொல்ல விரும்பலை எனக்கு. எனக்கு எல்லாம் எல்லாருக்குமே எல்லாம் தெரியும். அந்த பகுத்தறிவு அதுதான். இன்னொரு விஷயம் என்னென்னா, மீடியாவில் காட்டுறது எல்லாமே உண்மைன்னு நம்புகிறாங்க. நான் உங்களை தப்பு சொல்ல, மீடியாவில் காட்டுறது எல்லாத்தையுமே உண்மை நம்புகிறாங்க. அதில் கொஞ்சம் அலசி ஆராயுங்க. எத்தனையோ படங்கள் வந்து போச்சு. தெளிவு பெறுங்க, கொஞ்சம் புத்திசாலித்தனமாக இருங்க. அவர் வந்து அரசியலுக்கு வந்து தான் செய்யணும் அப்படின்ற எண்ணத்தோட இல்லவே இல்லை. நல்லது செய்கிறதுக்கு மனசு இருந்தால் போதும், நம்ம கையில் இருந்தது போதும் அப்படின்னு நினச்சி தான் அவர் வந்து எல்லாத்துக்கும் நல்லது செஞ்சார். பசியாத்தினார், முடியாதவங்களுக்கு சிலது ஹெல்ப் பண்ணார். அந்த தான் நல்லது செய்கிறதுக்கு நல்ல மனசு இருந்தால் போதுன்றதை நிலைநிறுத்தின ஒரு தலைவன், நல்ல தலைவன். நான் வந்து இந்த கட்சியும் கிடையாது, ரசிகனும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஒரு நல்ல மனிதனை எப்படி முத்துராமலிங்க தேவர் எனக்கு, அதாவது நான் பிறக்கல. இன்னொரு விஷயம் சொல்லப்போனால், எனக்கு தெரிஞ்சு இந்த அஞ்சாறு வருஷத்தில் மூணு தலைவர்கள் இறந்து போயிட்டாங்க. எனக்கு வந்து அந்த கலைஞர் ந நினைவிடத்தையோ அம்மையார் ஜெயலலிதா நினைவிடத்தையோ பார்க்கணுன்னு தோணலை. இவர் இறந்தது வந்து இவர் போய் பார்த்தே தீரணும் அப்படின்ற ஒரு குறிக்கோள், ஒரு எண்ணம் என்னை தூங்க விடலை. ஒவ்வொரு நாளும் என்னை துன்புறுத்தினது. அதனால தான் நாங்கள் கிளம்பி வந்தது. பார்த்தது சந்தோஷம், இருந்தாலுமே பெரிய வருத்தம். அவ்வளோதாங்க. நன்றி.
விஜயகாந்த் சார் வந்துட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும். கிட்டத்தட்ட நான் ஒரு இருபது இருபத்தஞ்சி வருஷமாக வந்துட்டு அவர் ரசிகர். நான் நாங்கள் ஒரு அவருக்காக ரசிகர் மன்றமே ஆரம்பிச்சிருக்கோம். எங்கள் காவேரிப்பட்டு, திருப்பத்தூர் மாவட்டம். நாங்கள் ரசிகர் மன்றம் ஆரம்பிச்சிருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு நூறு பேர் இருக்கோம் நாங்கள் ரசிகர்கள். எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் படத்தெல்லாம் நான் வந்துட்டு ம ம திரும்ப திரும்ப பார்ப்பேன். ரொம்ப நல்லா இருக்கும், நல்லா நடிப்பார். பரவாயில்ல. Okay, thank you sir.
ஏழைகள் வாழ நீ செய்த யாகம் என்னென்னவென்று எங்கே சொல்வே. அன்பாலே சேர்ந்த நெஞ்சங்கள் வாழ நீ செய்த தியாகம் எங்கே சொல்வே? இன்றைக்கும் என்றைக்கும் நீ எங்கள் உள்ளத்தில், அன்புக்கும் பண்புக்கும் நீ அந்த சொர்க்கத்தில் மன்னவன் காவிய நாயகனே, என் உயிர் தேசத்து காவலனே, வாடிய பூமியில் கார்முகிலாய் மலை தூவிட உன் புகழ் வாழியவே.